எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் மாங்காய் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக ஊறுகாய்க்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் எண்ணெய் எடுத்துக்கணும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். மாங்காயை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கணும். அடுத்து தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் நல்லா இப்படி குலுக்கி விட்டுக்கணும். அடுத்து மிளகாத்தூள் சேர்த்து நல்லா இப்படி குளி குலுக்கி எடுத்து வச்சுக்கணும். நல்லா குலுக்கி இது மாதிரி எடுத்து வச்சு ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் மாங்காய் வந்து ஊறட்டும். அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இனிமேல் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு எண்ணெய் சூடானதும் எண்ணெய் சூடானதும் கடுகு கடுகு நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, அடுத்து ஊற வச்சுருக்க மாங்காய் மாங்காய் சேர்த்து நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு தட்டு வச்சு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். மாங்காய் நல்லா வெந்துருச்சு. இறக்குறதுக்கு முன்னாடி லேசாக கேசரி பவுட்ரு போட்டு நல்லா ஒரு நிமிஷம் கிளறி விட்டுக்கணும். ஒரு நிமிஷம் கிளறி விட்டு இறக்கணும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது கல்யாண வீட்டில் இங்கே வந்து எங்கள் ஊர் சைடு இதே மாதிரி தான் வைப்பாங்க. நீங்களும் அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது கல்யாண வீட்டு மாங்காய் ஊறுகாய் ரொம்ப நல்லாயிருக்கும்.